கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்காங்க. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அந்த வேலையில் நீங்கள் திருப்தியாக இருக்கீங்க, திருப்தியற்ற மனநிலையில் இருக்கீங்க, அது வேறு. பட் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா உங்களுடைய சர்வீஸில் சூரியன் புதன் ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருக்கீங்க, அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அல்லது ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், செல்வாக்கு உங்களுக்கு கூடும். பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இளைய சகோதர சகோதரிகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு விற்கல, அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கோ, இந்த வாரம் விற்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். வேலை நல்லா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் சுமார். நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க, இப்படி தான் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் முடியாது, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இதெல்லாமே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருசாக டெவலப் ஆகும். நண்பர்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மை. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தால் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல இந்த வாரம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் நீங்கள் கூட்டுங்க. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் பைரவரையும் முருகப்பெருமானையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள்.